அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் செந்தில்குமார் கண்ணன். இது Dream India Education. பல்வேறு விதமான கல்வி நிறுவனங்களை பற்றி, அவற்றினுடைய தகவல்களை பற்றி, கிராமப்புற மாணவர்கள் அதில் எப்படி சேர்ந்து பயன்பெற வேண்டும் என்பது பற்றி சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு ஒரு அற்புதமான ஒரு சிறந்த கல்வி நிறுவனத்தை பற்றி உங்களுக்கு சொல்வதற்கு முன்னால் ஒரு சிறு அது பற்றிய கண்ணோட்டம். நம்முடைய சுவாமி விவேகானந்தர் அவர்கள் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறுகள் தொண்ணூறுகளின் இறுதியில் அமெரிக்காவிற்கு சுற்றுப்பயணம் போயிருந்தார், ஆன்மீக சுற்றுப்பயணம். அப்பொழுது சிகாகோ நகரிலே அவர் உரையாற்றியது அது எல்லோருக்கும் அறிந்தது. அதை முடித்துவிட்டு அவருக்கு அந்த அமெரிக்காவை சுற்றி பார்க்கிற ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அந்த வாய்ப்பின் பொழுது அவர் அங்கே இருக்கக்கூடிய அந்த தொழில் வளர்ச்சியை பற்றியெல்லாம் பார்த்து மனதுக்குள்ளாக ஒரு ஏக்கம், இந்தியாவிலும் இப்படி நம்முடைய நாட்டிலும் இப்படி பல்வேறு தொழில் நிறுவனங்கள் எல்லாம் வர வேண்டும், அறிவியல் துறையில் நாமளும் மிகப்பெரிய இலக்கை அடைய வேண்டும், வளர்ச்சி அடைய வேண்டும் என்கிற ஒரு எண்ணம் அப்போதே அவருடைய மனதில் இருந்தது. அதை இந்தியா வந்த பிறகு நம்முடைய ஜாம்ஷெட்பூர் டாடா ஜாம்ஷெட் டாடா அவர்களிடத்திலே அவருடைய எண்ணத்தை சொன்னார். அந்த எண்ணத்தைக்கு எண்ணத்திற்கு உகந்தவாறு நம்முடைய ஜாம்ஷெட் டாடா அவர்கள் விவேகானந்தருடைய எண்ணத்தையும் அவருடைய ஆசிரி ஆஸ் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டு ஒரு சிறந்த முறையில் ஒரு கல்வி நிறுவனத்தை உருவாக்க வேண்டும் என்று நினைத்து அவர் உருவாக்கியதுதான் இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸ் என்கிற ஒரு அமைப்பு. இது எங்கே இருக்கிறது என்றால் பெங்களூரில் Indian Institute of Science Indian Institute of Science I I S S C, அதாவது இந்திய அறிவியல் கழகம் கழகம் இந்திய அறிவியல் கழகம். இது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெங்களூர்ல இருக்கு. பெங்களூர்ல இருக்கு. Indian Institute of Science Science I I S C, Indian Institute of Science. இப்போ இந்த நிறுவனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல இந்த நிறுவனம் இரண்டே இரண்டு துறைகளோடு தான் இந்த கல்வி நிறுவனம் ஆரம்பிக்கப்பட்டது. ஒன்று வந்து கெமிஸ்ட்ரி, இன்னொன்று வந்து எலக்ட்ரானிக்கல் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லக்கூடியது மின்னணு தொழில்நுட்பம். இது ரெண்டுத்தை வச்சுக்கிட்டு இந்த கல்லூரியை ஆரம்பித்தாங்க. ஆரம்பிச்சதுக்கப்புறம் அடுத்தடுத்து கொஞ்ச நாளில் இன்னைக்கு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அப்டேட் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஏறக்குறைய நாற்பத்தைந்து துறைகளோட இந்த கல்வி நிறுவனம் சிறப்பாக இயங்கிட்டு இருக்கு. அப் அது மட்டும் இல்லாமல் மத்திய அரசாங்கம் இந்த இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸ் அப்படிங்கிற இந்த பல்கலைக்கழகத்துக்கு நிகர்நிலை பல்கலைக்கழகம்ங்கிற ஒரு அங்கீகாரத்தையும் கொடுத்துருக்காங்க. அந்த அளவில் உலக அளவில் இந்தியாவினுடைய அடையாளமாக இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸ் இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கிறது. பெங்களூருக்கு வந்து எலக்ட்ரானிக் சிட்டி அப்படின்னு பேர் வர்றதுக்கு முக்கிய காரணமான நிகழ்வுகளில் இந்த ஒரு நிறுவனமும் ஒன்று. இப்போ இந்த நிறுவனத்தில் என்னென்ன படிப்புகள் வழங்கிக்கிட்டு இருக்காங்க, அதை அது சார்ந்து என்னென்ன படிப்புகள் இருக்குது, வேலை வாய்ப்புகள் இருக்குது, அந்த படிப்புகளில் நம்முடைய கிராமப்புற மாணவர்கள், குறிப்பாக இந்த வருஷம் பன்னெண்டாவது முடித்த மாணவர்கள் எப்படி சேரணும், அதுக்கு என்னென்ன வழிகாட்டிகள் வழி வழி இருக்குது அப்படின்றத பற்றிலாம் நம்ம இப்போ பார்க்கலாம் வாங்க. இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி அப்படிங்கிற இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸ்ன்ற இந்த நிறுவனத்தில் என்னென்ன படிப்புகள் வழங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஎஸ்சி, எம்எஸ்சி, பிஹெச்டி இது ஒரு செக்டார். அடுத்தது பிஇ, எம்இ, பிஹெச்டி இது ஒரு செக்டார். அடுத்து பிடெக், எம்டெக், பிஹெச்டி இது ஒரு செக்டார். இது இல்லாமல் பிஎஸ், எம்எஸ் இது வந்து science, bachelor of science, master of சயின்ஸ்னு சொல்லக்கூடியது, bachelor of science, master of science. இது இல்லாமல் இந்த வருஷம், அதாவது இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தீங்க அப்படின்னா பிடெக் அப்படின்னு ஒரு படிப்பு புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. பிடெக்கில் mathematics, B BTech maths and computing அப்படின்னு சொல்லக்கூடியது, கம்ப்யூட்டிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நான்காண்டு படிப்புகளை கொண்டு வந்திருக்காங்க. இப்போ இந்த இந்த அனைத்து படிப்புகளும் தான் இப்போ நம்ம இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸில் உங்களுக்காக இந்த நிறுவனம் வழங்கி கொண்டிருக்கிறது. பிஎஸ்சியில் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பிஎஸ்சியில் என்னென்ன கோர்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஎஸ்சியில் பேசிக் லைஃப் சயின்ஸ்னு சொல்லக்கூடிய chemistry, physics, maths, botany, zoology, biology அந்த மாதிரிலாம் இருக்குது. அது இல்லாமல் பிஎஸ்சியில் வந்து எலக்ட்ரானிக் ஃபிசிக்ஸு, ஏவியானிக்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாலிகுலர் பயாலஜி, பயோகெமிஸ்ட்ரி, பயோடெக்னாலஜி இந்த மாதிரி பிஎஸ்சியில் இருக்குது. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா பிஎஸ்சிலேருந்து பிஹெச்டி வரைக்கும் அதில் பட்டங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் பிஇன்னு பார்த்தீங்கன்னா பிஇயில் civil, mechanical, electrical and electronics engineering, அதுக்கப்புறம் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங், ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங்லேருந்து இப்போ இருக்கக்கூடிய அட்வான்ஸாக வந்திருக்கக்கூடிய நம்ம artificial intelligence and data science, artificial intelligence and machineries, அதை பற்றி எல்லாமே அவ்வளோ விஷயங்கள், அவ்வளோ படிப்புகள் இருக்குது. பிடெக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயோடெக்னாலஜி, ஃபுட் டெக்னாலஜிலேருந்து ஆரம்பித்து எல்லாமே மேக்ஸிமம் பயோடெக்னாலஜி, ஃபுட் டெக்னாலஜி மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய படிப்புகள் இருக்குது. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா பிடெக்லேருந்து பிஹெச்டி வரைக்கும் முனைவர் பட்டம் வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த இந்த இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸினுடைய அடையாளம் ஒரு முக்கியமான படிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக நம்முடைய ப்ளஸ் டூ மாணவர்களுக்கு வழங்கக்கூடிய பிஎஸ் அப்படிங்கிற ஒரு படிப்பு. இந்த பிஎஸ் அப்படிங்கிற படிப்பு வந்து பார்த்திங்கன்னா பேச்சுலர் ஆஃப் சயின்ஸ் அப்படின்றது தான் பிஎஸ். அதுக்கப்புறம் அதுலேயே வந்து இன்னொரு படிப்பு இருக்குது, மாஸ்டர் ஆஃப் சயின்ஸ். இப்போ இது மட்டும் இது இல்லாமல் ஒரு இது வந்து பிடெக் அப்படின்ற ஒரு புது படிப்பை இந்த வருஷம் அர இது பண்ணியிருக்காங்க. இது வந்து நான்காண்டு படிப்பு, மேத்தமேட்டிக்ஸ் அண்டு கம்ப்யூட்டர், இது ரெண்டுத்தையும் சேர்ந்த மாதிரி ஒரு படிப்பை இந்த வருஷம் கொண்டு வந்திருக்காங்க. சரி, இப்போ இந்த படிப்புகள்லாம் நம்ம சேரணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, சேர்க்கை எப்படி நடக்கிறாங்க, சேர்க்கை விதிகள், சேர்க்கை வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தா ப்ளஸ் டூவில் அறுபது பர்சன்ட் அண்ட் அபவ் வாங்கியிருக்கணும். ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஜேஇஇ எக்ஸாம் கம்பல்சரி எழுதிருக்கணும். மெயின் அண்ட் அட்வான்ஸ் அது ரெண்டும் கண்டிப்பாக எழுதிருக்கணும். அதுக்கப்புறம் இந்த IISc அப்படின்ற கமிட்டி இருக்கு இல்லையா, IISc committee, அந்த கமிட்டியினுடைய நேர்காணலில் கலந்துக்கணும். நேர்காணலில் கலந்துக்கணும். அப்படி கலந்துக்கிட்டாதான் நமக்கு வந்து இந்த ரேங்க் தரவரிசை அடிப்படையில் நமக்கு வந்து சீட் கிடைக்கும். சீட் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் அனைத்து விதமான, அதாவது ஸ்காலர்ஷிப்லேருந்து அனைத்து ஸ்காலர்ஷிப், கவர்மெண்ட்டுன்றதால அனைத்து விதமான ஸ்காலர்ஷிப் கிடைக்கும். ப்ளஸ் வந்து உதவித்தொகை கிடைக்கும். அது இல்லாமல் ஹையர் ஸ்டடீஸ் கிடைக்கும், ஹையர் ஸ்டடீஸ்க்கான வாய்ப்பு, இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. இது வந்து டிகிரியில் சேர்கிறதுக்காக, இந்த பிஎஸ் அப்படிங்கிற கோர்ஸில் சேர்கிறதுக்காக. பிஎஸ், இந்த பிஎஸ்சி எம்எஸ்சி பிஎஸ்சிலாம் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு நமக்கு வந்து நுழைவுத் தேர்வு தேவையில்லை. ஆனால் பிஇ பிடெக்லாம் ஜாயின் பண்ணணும்னா நமக்கு நுழைவுத் தேர்வு கண்டிப்பாக தேவை. அப்போ இந்த கேட்டகரியான நாம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸை வந்து அவங்க வந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. இப்போ அதுவே வந்து எம்டெக் சேரணும் அப்படின்னு சொன்னால், இப்போ முதுநிலை சேரணும் அப்படின்னா, முதுநிலையிலேருந்து நம்ம சேரணும் அப்படின்னா பிடெக் கம்ப்ளீட் பண்ணிடணும். அதாவது இப்போ யூஜி வந்து கம்ப்ளீட் பண்ணிருக்கணும். யூஜி டிகிரியை வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் நெட் அப்படி இல்லைன்னா கேட் எக்ஸாம் எழுதியிருக்கணும். நெட் அப்படி இல்லைன்னா கேட் எக்ஸாம் எழுதி பிஜிக்கு வரலாம். அப்படி பிஜி வந்தீங்கன்னா பிஜி எடுக்கும்போது உங்களுக்கு அது ஈஸியாக இருக்கும். சரி, இப்போது சரி சார், இப்போ நான் வந்து பிஎஸ் அப்படின்ற ஒரு கோர்ஸில் நான் ஜாயின் பண்ணிட்டேன். ஜாயின் பண்ணிவிட்டு நான் படிச்சுட்டு இருக்கிறேன். எனக்கான வேலை வாய்ப்புகள் என்ன, எங்கெங்கெல்லாம் எனக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸில் படிச்சிங்கன்னா வேலையை தேடி நீங்கள் போக வேணாம், வேலை உங்களை தேடி வரும். இங்கே நீங்கள் படிச்சுட்டு இருக்கும் போதே, குறிப்பாக பிஎஸ் அப்படின்ற பேச்சுலர் ஆஃப் சயின்ஸ் நீங்கள் படிச்சுட்டு இருக்கும் போதே உங்களுக்கு மிகப்பெரிய கம்பெனிகள்லேருந்துலாம் வந்து வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி உலக நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பல்கலைக்கழகங்கள்லேருந்து பெரிய பெரிய பேராசிரியர்கள் எல்லாம் வந்து இங்கே இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸில் வந்து செமினார் எடுப்பாங்க. குறிப்பாக பிஎஸ் படிக்கிறவங்களுக்கு செமினார் எடுப்பாங்க. அவங்களோட உங்களுக்கு நல்ல ஒரு கான்டாக்ட் கிடைக்கும், நல்ல ஒரு அறிமுகம் கிடைக்கும். அப்படின்னு சொல்லும்போது உங்களுடைய திறமைகள் வந்து இன்னும் மேம்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லா வகையிலையும் வந்து ஒரு சிறப்பான படிப்பு இது. அதுக்கப்புறம் எம்எஸ், இதுலேயே வந்து நீங்கள் எம்எஸ் பண்ணலாம், பிஜி பண்ணலாம். இதுவும் அதே மாதிரி தான். இப்போது வேற எந்த ஒரு துறையிலும் இல்லாத ஒரு அற்புதமான வாய்ப்பு என்ன அப்படின்னா, பிஎஸ் படிக்கிற இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய கால்டெக், அதாவது California Institute of Technology அப்படின்னு சொல்லக்கூடிய கால்டெக், கால்டெக்னாக்கா கலிஃபோர்னியா இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி. இந்த இடத்துல போயிட்டு அவங்க வந்து நம்ம பயிற்சி பெறுவதற்கான வாய்ப்புகளை இந்த நிறுவனம் உருவாக்கி கொடுக்குது. இங்கே பிஎஸ் படிக்கும்போது அமெரிக்காவில் போயிட்டு கால்டெக் அப்படின்ற ஒரு பெரிய இன்ஸ்டியூட்டில் பயிற்சி அப்ரண்டிஸ் முடிச்சுட்டு மீண்டும் நம்ம பிஎஸ் பிஎஸ் இங்கே நம்ம இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸ்க்கு வந்துடலாம். இன்னொரு விஷயம் பாருங்கள், இந்த பிஎஸ் படிக்கிறவங்களுக்கு வந்து வேறு எங்கேயுமே வேலைக்கு போக வேணாம். இஸ்ரோ இருக்கு இல்லையா, நம்ம இஸ்ரோ இருக்கு பாருங்க. நம்ம இஸ்ரோ வந்து இந்த IISc அப்படின்னு சொல்லக்கூடிய இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸில் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டுக்கு எந்த ஒரு நுழைவுத் தேர்வு எதுவுமே கிடையாது. அப்படியே வேலைக்கு எடுத்துக்கிறாங்க. அப்படியே நம்ம வேலைக்கு எடுத்துக்கிறாங்க. இந்த நம்ம அதாவது இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸில் படிக்கக்கூடிய மாணவர்கள் அத்தனை பேரையும் நம்ம இஸ்ரோ, அதாவது இந்திய அதாவது இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷன் சொல்லக்கூடிய இந்த விண்வெளித்துறை, இந்திய விண்வெளித்துறையில் வந்து அப்படியே டைரெக்டாக வேலைக்கு எடுத்துக்கிறாங்க இங்கே படிக்கிற இந்த இன்ஸ்டியூட்டில் படிக்கிற ஸ்டூடெண்ட்டுங்களை. ஆனால் மற்ற இடங்கள்லேருந்து படிச்சுட்டு வர ஸ்டூடெண்ட்டுக்கு நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது, எக்ஸாம் இருக்குது, நுழைவுத் தேர்வு எல்லாமே வச்சு தான் எடுக்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து அவங்களே டைரெக்டாக வந்து அங்கேருந்து ஸ்டூடெண்ட்டை அப்படியே கூப்பிட்டு போயிடுறாங்க. ஒன்று. இப்போ அடுத்து வந்து இந்த வருஷம் புதுசாக ஒரு கோர்ஸ் உருவாக்கியிருக்காங்க. அந்த கோர்ஸ் என்னன்னு நான் சொல்கிறேன். அது வந்து பிடெக் கம்ப்யூட்டர் அண்ட் மேத்தமேட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படிப்பு. BTech mathematics, maths and computing அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படிப்பு. இதில் என்னென்ன ஃபுல்லாக மேக்ஸ் தான் இருக்கும், கம்ப்யூட்டர் ரெண்டுத்தும் சேர்ந்தது. இப்போது இதை வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கம்பெனிகள்லையும், முக்கியமான கம்பெனிகளில், உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு தொழில்நுட்ப நிறுவனங்களில் எல்லா இடத்துலையுமே வந்து நம்ம இந்த படிப்புக்கான வேலை வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கு நீங்கள் படிக்க தேர்வாகணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து ப்ளஸ் டூவில் வந்து அறுபது பர்சன்ட் மார்க் இருக்கணும், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேத்தமேட்டிக்ஸ் இதில். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீட், ஜேஇஇ, சாரி நீட் இல்லை, ஜேஇ எக்ஸாம் வந்து கண்டிப்பாக எழுதியிருக்கணும். ஜேஇயில் வந்து மெயின் எழுதணும், அட்வான்ஸும் எழுதணும். இது ரெண்டுமே வந்து நீங்கள் எழுதியிருக்கணும். அப்படி எழுதிட்டு நீங்கள் உள்ளே போகும்போது உங்களுக்கு கிராமப்புறத்துலேருந்து போகக்கூடிய மாணவர்களுக்கு அந்த அந்த அத்தனை சலுகைகளும் இருக்குது. இது வந்து மத்திய அரசு பல்கலைக்கழகம்ன்றதால, நிகர்நிலை பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்கிறதால அரசாங்கத்திற்குட்பட்ட அனைத்து விதமான சலுகைகளும் இருக்குது. தைரியமாக படிக்கலாம், நிறைய ஸ்காலர்ஷிப் இருக்குது. இதில் இந்த பிடெக்லாம் சேர்ந்துட்டீங்க, பிஎஸ்லாம் சேர்ந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் மாதம் உங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் ஸ்காலர்ஷிப்போடு உங்களுக்கு படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வேலை வாய்ப்புகளை பற்றி நீங்கள் கொஞ்சம் கூட யோசிக்க வேணாம். படித்து முடித்த உடனே, முடிக்கிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு கேம்பஸ் இன்டர்வியூ மூலயமா கவர்மெண்ட் வேலையே வந்து உங்களுக்கு கிடைக்கும். கை நிறைய சம்பளம் கிடைக்கும். நீங்கள் தயங்கவே வேணாம், தைரியமாக எடுத்து படிக்கலாம். சரி, இந்த வாய்ப்பை நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு பள்ளி மாணவர்கள், குறிப்பாக கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய மாணவர்கள் எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நைன்த்துலேருந்து பிளான் பண்ணணும். திடீர்னு போய் ப்ளஸ் டூவில் வந்து இங்கே IISc அப்படின்னு ஒன்று இருக்குன்னே தெரியாமல் நம்ம அங்கே போய் படிக்க முடியாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு நைன்த்லேயே பிளான் பண்ணணும். எனக்கு ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ், பயாலஜி நான் நல்லா பண்ணுவேன், சயின்ஸ் மேக்ஸ் நல்லா பண்ணுவேன்னு சொன்னால் அப்போ இருந்தே நீங்கள் நல்லா படிச்சுட்டு வரணும். நல்ல ஒரு நல்ல நாலேஜை கெயின் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அடிஷ்னலாக வந்து உங்களுடைய கம்யூனிஸ் கம்யூனிகேஷன் ஸ்கில் நீங்கள் டெவலப் பண்ணணும். அண்ட் குறிப்பாக ஆங்கிலத்தில் நல்ல நாலேஜ் நீங்கள் வளர்த்துக்கணும். ஏன்னா நீங்கள் இன்னொரு மாநிலத்தில் போய் படிக்க போகிறீங்க, தமிழ் இல்லாத ஒரு மாநிலத்தில் போய் படிக்க போகிறீங்க. அது அது இல்லாமல் உங்களோட படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பல்வேறு மாநிலங்கள்லேருந்து வரக்கூடிய, வெளிநாடுகள்லேருந்து வரக்கூடிய மாணவர்கள் தான் படிக்கிறாங்க. அப்படின்னு அவங்களோட நீங்கள் மிங்கிள் ஆகணும்னா உங்களுக்கு மொழி ஒரு பிரச்சனையாக இருக்கக்கூடாதுன்னா நீங்கள் நல்ல ஆங்கில மொழி திறனை வளர்த்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் அங்கேருந்து முடிச்சுட்டு வெளியில் வரும்போது உலகளாவிய வேலை வாய்ப்புகள் இருக்கிறதால உலகத்தினுடைய பல்வேறு நாடுகளுக்கு நீங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே வந்து நைன்த்துலேருந்து எய்ம் பண்ணி பிளான் பண்ணி படிக்கிறவங்களால மட்டும்தான் இந்த படிப்பில் நம்ம ஜாயின் பண்ணி சக்ஸஸ் பண்ண முடியும். எனவே கிராமப்புற மாணவர்களுக்கு இப்படி ஒரு வாய்ப்பு இருக்குதுன்றதை நான் சொல்லிடுறேன். அதை நீங்கள் பயன்படுத்துங்க, கண்டிப்பாக உங்களால் முடியும். ஏன்னா உங்களுடைய திறமையும் உங்களுடைய தகுதியும் எனக்கு தெரியும். நம்முடைய மாணவர்கள் சாதிக்க பிறந்தவர்கள், எப்பேற்பட்ட சூழ்நிலைகளிலும் வெற்றியடையக்கூடிய அற்புதமான திறன் கொண்ட மாணவர்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவிலிருந்து கிராமப்புறங்களில் கடைகோடிகள் இருந்து போன எத்தனையோ பேர் இந்தியாவினுடைய மிகப்பெரிய நிறுவனங்களை ஆட்சி செய்திருக்கிறார்கள். அந்த வகையில் நம்ம மாணவர்களால் நிச்சயமாக முடியும். அதுவும் குறிப்பாக கிராமப்புற மாணவர்களால் கண்டிப்பாக முடியும். யோசிக்கவே யோசிக்காதீங்க, நிச்சயமாக நல்லா பண்ணுங்கள், சக்ஸஸ் ஆகும்.